என்ன பானு, நேற்று தான் பேசணும், பொங்கலுக்கு பிறகு விஜய CBI விசாரணை பண்ணும் அப்படின்னு.
இல்ல, அது வந்து தப்பு தான். நாங்க வந்து பொங்கலுக்கு அப்புறம் CBI சம்மன் அனுப்புவோம், விஜய் அவர்களுக்கே சம்மன் அனுப்புவோம், ஏஎஃப்ஐ குற்றவாளியா அவர் வருவாரு அப்படின்னு நாங்க பேசினதெல்லாம் தப்பு தான். அதுக்கு நேர் எதிர்மாறா இப்பவே அனுப்பிட்டாங்க.
ஆமா,
டேய் பொங்கல் வரைக்கும் எதுக்குடா உங்களுக்கு வெயிட்டிங், சம்மன் தானே, ஏதோ அனுப்புறேன் பாரு அப்படின்னு இப்பயே அனுப்பிட்டாங்க. இதை நம்மளே எதிர்பார்க்கல.
அமித்ஷா என்ன நினைச்சார் அப்படின்னா, நீ பொங்கல் வைக்காத, நான் உனக்கு பொங்கல் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற 12ஆம் தேதி CBI அலுவலகத்தில் டெல்லியில வந்து விஜய் ஆஜராக சொல்லி சம்மன் வந்திருக்கிறதாக சில லீடு செய்திகள் வந்திருக்கு.
நான் உனக்கு பொங்கல் வைக்கிறேன்.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவர் ரொம்ப கான்பிடண்டா இருந்தார் விஜய்.
யாரு? ம்.
ஏன்னு சொல்லு, என் பேர் தான் எஃப்ஐஆர்ல இல்லையே.
ம். அதான் பழைய எஃப்ஐஆர், அதே கரூர் எஃப்ஐஆர் தானே CBIல இருக்கு.
ஆமா,
அதுலயும் பேர் இல்லை, இதுலயும் பேர் இல்லை. சீரழிய போறது நம்ம புஸ்ஸி ஆனந்த் தம்பி, ஆதவர்ஜுனா, நிர்மல்குமார், மதியழகன். நம்ம பாட்டு ஜாலியா இருந்தோமா, ஸ்கிரிப்டை கொடுத்தா பேசணுமா, பூட்டின வீட்டுக்குள்ள போனோமா, ஜாலியா இருந்தோமான்னு இருந்துட்டு இருந்தாரு மனுஷன். இந்த விசாரணை ரொம்ப டைட்டா போக போக டிரைவர் எல்லாம் உள்ள வந்த உடனே சிக்கிட்டாண்டா சின்னசாமி அப்படின்ற மாதிரி ஜர்க்காயி போன்லாம் பண்ணாரு.
அது அரகாட்சி. அதாவது CBI விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது தலைமை 3 முறை போனு, என்ன கூப்பிடுவாங்களா, என்ன கூப்பிடுவாங்களா, கூப்பிடு
கூப்பிட்டுட்டாங்கல்ல, கூப்பிட்டுட்டாங்கல்ல, அண்ணனுக்கு சம்மன் அனுப்பிச்சுட்டாங்கல்ல. அதுவும் எங்க சென்னையில இருக்க CBI கிடையாது, டெல்லியில இருக்கவா, நீ வா மகனே டெல்லிக்கு கிளம்பி வா, தனி பிளைட்லயே போற, தனி பிளைட்ல, அதே பிளைட்ல டெல்லிக்கு கிளம்பி வா அப்படின்னு.
டெல்லி. இப்ப நீ லேட்டா வா, நீ இப்ப லேட்டா 12வது.
இல்ல இல்ல, அந்த விஷயத்துல நான் மறுப்பு தெரிவிக்கிறேன். அவர் தமிழ்நாட்டுல கரூர்ல மட்டும்தான் லேட்டா வந்தார். மத்தபடி பாண்டிச்சேரியா இருக்கட்டும், மலேசியாவா இருக்கட்டும், மலேசியால ஒரு நாள் முன்னாடி போய் நின்னா அப்படி இல்ல.
மலேசியாவுல நீங்க ஜனநாயகன் பட ஆடியோ ரிலீஸ் அப்படின்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே போறீங்க.
அது ப்ரொடியூசர் காரி துப்புவார்ல, அதனால போய் தான் ஆகணும்.
ஆமா, மக்கள் தானே.
இது வந்து மக்கள் தானே, நம் தம்பிகள் தானே, லேட்டா போனா என்ன, லேட்டஸ்டா போனா என்ன, அந்த டைலாக் சொல்லி சொல்றேன். அண்ணன் லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவேன்டா அப்படின்னு உடனே இவங்களும் ஆஹா அண்ணன் ஏதோ லேட்டஸ்டா வந்திருக்காரு அப்படின்ட்டு கம்முன்னு இருந்துருவாங்க. ஆனா மலேசியா கவர்மெண்ட் அப்படி இல்லைல்ல, தம்பி 1.10 மினிட் நீங்க வந்து லேட்டா வந்திருக்கீங்க, அதனால நாங்க இதை கேன்சல் பண்றோம் அப்படின்னு போட்டா மொத்த செலவு வீணாயிடும்.
அதுல ஈவெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆயிருச்சு.
ஆமா
அதான் கொடியெல்லாம் எடுத்துட்டு போக கூடாது, பயங்கர ஸ்ட்ரிக்டா பண்ணாங்க, கரெக்டா பண்ணாங்க.
ஆமா. ஆனா அப்படியே இந்த தற்கொலைங்க டிவிகே டிவிகேன்னு போய் கத்தி இருக்குங்களே.
அது ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி, இப்ப டெல்லிக்கு வருவோம்.
டெல்லியில போய் டெல்லி CBI அலுவலகத்துக்கு முன்னாடி நின்றுட்டு எங்க அண்ணனை கைது பண்ணா என்ன ஆகும் தெரியுமா?
ஏய், இப்ப என்ன சொன்னீங்களே, தமிழ்நாட்டுல வந்து அண்ணன் மேல கை வச்சா தமிழ்நாடே பத்தி எங்க டெல்லியை பத்தி எரிங்க பாப்போம். இப்ப அண்ணனை வந்து அப்படியே கழுத்து மேல துண்டு போட்டு CBI விசாரணை கூட்டிட்டு போக போறாங்க. இந்த டெல்லியை கொளுத்துறவங்க எல்லாம் ஏங்கப்பா ரெடி ஆகுங்க பாப்போம், அங்க ஒண்ணும் உங்களோட இது ஆகாது.
அதாவது தொடர்ச்சியா தவெக தொண்டர்கள்ட்ட பொய்யா சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆதவர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல், அருண்ராஜ், IRS.
ஆமா, ஐஏஎஸ் IRS.
நான் என்ன கேட்கிறேன், படத்துல ஒரு சீன்ல வேற வர்றாரு.
படத்துல கூட நடிச்சிருக்காரு. ஆமா, ட்ரெய்லர்லயே வந்திருக்காரு.
அது ஒரு முக்கியமான விஷயம். நேத்து நீங்க தான் அதையும் வெளியே சொன்னீங்க.
ஆமா, நாங்களும் தம்பி சேகுவாரா அவர்கள் தான் அத ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அந்த உண்மைய.
அவர் கட்சிக்கு சேர்றதுக்கு முன்னாடியே படத்துல வந்துட்டாரு. ஏன்னா படம் அதுக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சே, எப்படி இவர் படத்துல வந்தாருங்கிற கேள்வி நீங்க கேட்டீங்க.
ஆமா. அது ஒரு வேலிடான பாயிண்ட். அவரு ஜேர்னலிஸ்ட் சேகுவாரா வந்து என்ன கேட்டாருன்னா, ஒண்ணு படம் அருண்ராஜ் ஐஆர்எஸ் வர்றதுக்கு முன்னாடி முடிஞ்சிருச்சு அப்படின்னா, இவர் எப்படி படத்துல வந்தாரு?
சேகுவாரா வந்தாரு.
அப்போ உனக்கு முன்னாடில இருந்தே அவங்களுக்கும் உனக்கும் கனெக்ஷன் இருந்திருக்கு. இல்ல அவர் வந்த பிறகு நீ படம் எடுத்திருந்தீங்கன்னா, அப்போ ஜனநாயகன் கரூர்ல நடந்து ஷூட்டிங்கு, ஒண்ணு ஷூட்டிங்னு ஒத்துக்கோ, இல்ல முன்னாடி இருந்தே உனக்கும் பாஜகவுக்கும் தொடர்பு இருந்தது ஒத்துக்கோ அப்படின்னு ஒரே ஒரு சாட்டு அருண்ராஜ் ஐஆர்எஸ் உள்ள கொண்டு வந்து மொத்த சொல்லியே முடிச்சிட்டாரு.
இதுல
எச் வினோத்துக்கு வாழ்த்துக்கள்.
ஏம்மா பாவம், வினோத் நல்ல பையன்.
அவருக்கு என்னன்னா, டேய் நீ என் கரியரை முடிக்க பார்த்தல, உன் கரியரை நான் ட்ரெய்லர்லயே முடிக்கிறேன்டா அப்படின்னு முடிச்சு விட்டாரு.
அதாவது நேற்றுக்கு ஒரு ஜேர்னலிஸ்ட் சீனியர் மூத்த பத்திரிகையாளர் பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, விஜய்க்கு ஜனநாயகம் தான் வாட்டர்லூ அப்படின்னாரு.
ம். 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 என்ன லூப்பு?
வாட்டர்லூங்கிறது என்ன?
வாட்டர்லூ.
அதாவது பேட்டில் ஆஃப் வாட்டர்லூன்னு சொல்லுவாங்க.
அப்படின்னா
நம்ம நெப்போலியன் போனார்பட்டு இருக்கார் இல்லையா, அவர் வந்து அந்த வாட்டர்லூ யுத்தத்துல தான் இறந்து போனார்.
ஆ.
அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் பயங்கரமா ஒரு பெரிய போராளியா இருந்தார்.
ம்ஹ்ம். ஓ! துரை ஏதோ இன்டர்நேஷனல் விஷயம்லாம் பேசுது. நம்மளுக்கு தமிழ்நாட்டு அளவுல தான் தெரியும்.
இல்ல அது மூத்த பத்திரிகையாளர் சொன்னாரு, ஜனநாயகம் தான் அவருக்கு வாட்டர்லூ அப்படின்னு.
ம்.
இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டெல்லியில இவங்க 3 பேர்த்தையும் அழைச்சி 28, 29, 30 தேதிகளில் விசாரிச்சாங்க.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு 29, 30, 31 நினைக்கிறேன்.
ம்.
அந்த 3 நாள் விசாரிச்சாங்க. அந்த 3 நாள் விசாரணையில கேட்கப்பட்ட கேள்விகள் இருக்கு பத்தியா, அந்த கேள்விகள்ல இருந்தே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக விஜய்க்கு சம்மன் வரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
அதாவது விஜய்க்கு சம்மன் அப்படின்னு வந்து சோசியல் மீடியால வந்தோடனே தம்பிங்களாம், ஏன் செந்தில் பாலாஜிக்கு நீங்க வந்து சம்மன் அனுப்பல? அவன் தப்பு பண்ணியிருந்தா தானே அனுப்புவாங்க. தப்பு யார் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் சம்மன் அனுப்புவாங்க. இதுல இருந்தாவது நீங்க புரிஞ்சுக்கோங்கடா, தப்பு தவெக பண்ணியிருக்கு, குற்றவாளி விஜய் தான் பிளஸ் அந்த டீம் தான் அப்படின்னா, இப்பயும் அவங்க முட்டு தான் கொடுக்குறாங்க. இல்ல இல்ல இது திமுக சதி, இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது. தூங்குறவங்களும் எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களும் எழுப்ப முடியாது. சிபிஐ எதுக்கு? சிபிஐயே ஒரு விஷயத்தை ஆற போடுற விஷயம் அப்படின்னு உங்க அண்ணன் தான் சொன்னார். யாரு? விஜய் அண்ணன் சொன்னாரு. இப்ப சிபிஐயே ஆற போடுற சிபிஐ இதை சூட்டோட சூட்டா நடத்துதுன்னா அப்ப விஷயம் என்ன?
விஜய்கிட்ட கேட்க போற 10 கேள்விகள். நம்பர் 1 கேள்வி, செப்டம்பர் 27ஆம் தேதி பிற்பகல் 3 மணிக்கு பேச நீங்க வர்றதாக இருந்துச்சு, 12 மணிக்கு நீங்க பேசுவீங்கன்னு அறிவிக்க சொன்னது யாரு?
ம். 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 நான் தான்.
நீங்க சொல்றீங்கவா? அவர் அங்க போய் I don't know, I am sorry அப்படிம்பாரு.
என் பேச்ச நானே கேட்க மாட்டேன், நான் ஏன் அடுத்தவங்க கேட்க சொல்ல போறேன்?
என் பேச்சை யாரும் கேட்க மாட்டார். ரெண்டாவது கேள்வி, சிபிஐ சென்னையிலிருந்து நாமக்கல் பிறகு கரூர் என உங்களுடைய பயண திட்டத்தை வடிவமைத்தது யார்?
எனக்கு என் திட்டமே என்னன்னு தெரியாது. இல்ல பயண திட்டத்தை வேற நான் ஏன் போட போறேன்?
நண்பகல் 12 மணிக்கு என அறிவித்து விட்டு நீங்கள் இரவு 7 மணிக்கு வர காரணம் என்ன?
ம். ஓ, அது மணி 7ஆ?
ரெண்டாவது அடுத்து, அதிக கூட்டத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக நீங்கள் வேண்டுமென்றே தாமதமாக வந்தீர்களா?
உண்மையை நானா சொல்ல முடியாதே.
சிக்கிட்டீங்களா? எப்பா இந்த கேள்வி எல்லாம் நாங்க கேட்டோம், பத்திரிகையாளர்கள் கேட்டோம்,
ம். இதேதான் தமிழகத்துல இருக்கக்கூடிய அருணா ஜெகதீசன் அவங்களுடைய ஆணையமும் கேட்டது.
அருணா ஜெகதீசன் ஆணையம் கேட்டாங்க.
அதெல்லாம் இல்ல, இது வந்து தமிழ்நாடு அரசுக்கு சாதகமா இருக்கு, குறிப்பா ஸ்டாலின் அவருக்கு சாதகமா இருக்கு. இந்த மாதிரி நான் சிபிஐக்கு மாத்தினா அவங்க வேற மாதிரி கேள்வி கேட்பாங்க. அவங்க எஃப்ஐஆரே மாத்தலையாமே, கேள்வியை மட்டுமா மாத்த போறாங்க?
ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதிகம் கூட்டம் இருப்பதால் திட்டமிட்ட இடத்திற்கு முன்பே பேசுமாறு தவெக நிர்வாகிகளிடம் போலீஸ் அதிகாரிகள் கூறினார்களா?
ம்.
தவெக நிர்வாகிகள்கிட்ட நீங்க சீக்கிரம் பேசணும்னு சொன்னாங்க.
விஷயம் என்னன்னா, விஜய் இப்படி சொல்லுவாரு, என்ன வந்து ஆதவர்ஜுனா பேசினாரு, நான் பேசினேன். ஆனா போலீஸ் யார்கிட்ட அறிவுறுத்துச்சு அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் தான் லைட்டை போட்டு போட்டு அமுத்திட்டு விளையாடிட்டு இருந்தேன். அதுலயே எனக்கு கான்சன்ட்ரேஷன் சரியா இருந்தது.
அடுத்த கேள்வி வர, போலீஸ் அறிவுறுத்தியும் பெரும் கூட்டத்திற்குள் பேருந்தை கொண்டு செல்ல உத்தரவிட்டது யார்? இப்ப மாட்டினியா மாட்டினியா மாட்டினியா? இதே கேள்வி தான் நாங்க கேட்டோம். அவ்வளவு கூட்டம் நிக்குது, 27,000 பேர் 30,000 பேர் அங்க வந்துட்டாங்க. இவரு மதுரை இது நாமக்கல்ல இருந்து கரூருக்குள்ள வந்துட்டாரு, வேலுச்சாமிபுரத்துக்குள்ள வர்றாரு, கூட்டம் நிக்குது. போலீஸ் போய் சொல்றாங்க, சார் இந்த பஸ்ஸை இங்கேயே நிறுத்தி இங்கேயே பேசுங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல, நாங்க ஜனநாயகன் பட ஷூட்டிங் எடுக்கக்கூடிய அந்த ஸ்பாட்ல தான் போய் நிறுத்துவோம் அப்படின்னு பொழந்துகிட்டு போனீங்க. 41 பேர்த்த கொலை பண்ணீங்க.
அது நான் அதாவது நீங்க இங்கதான் தப்பு பண்றீங்க. இதெல்லாம் வந்து விஜய் வந்து உண்மையை ஒத்துக்க போறாரா? நான் தான் சொன்னேன்னு எப்படியும் அவர் கை காட்ட போறாரு. அவர் கை காட்டுறது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அவங்க சொன்னாங்க, நான் செஞ்சேன். அவங்க வர சொன்னாங்க, வந்தேன். சீட்ல உட்காருங்க, இந்த சீட்ல உட்காருங்கன்னாங்க, நான் உட்கார்ந்தேன். எழுந்து போய் பேசுனாங்க, நான் பேசினேன். எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்ப இவர் சிபிஐ எப்படி கேட்பான்? அதைத்தான் தம்பி நாங்களும் கேட்கிறோம், முன்னெல்லாம் இதை செய்ய சொன்னது யாரு?
அதான் இங்க அடுத்த கேள்வி, நீங்கள் பேசிக் கொண்டிருந்த போதே ஆம்புலன்ஸ் வந்த நிலையில் உண்மை நிலவரம் உங்களிடம் எடுத்து கூறப்படவில்லையா?
கூறியிருந்தார்கள். இருந்தாலும் எழுதிய ஸ்கிரிப்டை முழுதாக படிக்க வேண்டும் என்று டாஸ்க் மேலிடம் இருந்து கொடுக்கப்பட்டிருந்தது. ஆகையால் அதை செய்து கொண்டிருந்தேன்.
அதையாவது சேமமா நிறைவேற்றிட்டீங்களா?
இல்லை, செய்யவில்லை.
அதனாலதான் 41 பேர்த்து உயிரை கொன்னுட்டீங்க.
அதுதான் இல்லை, நான் அதிகப்படியாக அதை மீறி பேசினால் 82ஆக உயரும் என்றார்கள். அதனால் கிளம்பிட்டேன்.
அடுத்தவர், கூட்டத்தில் பலர் மயங்கி விழுந்த நிலையில் தண்ணீர் பாட்டிலை நீங்கள் வீசி எறிந்த பிறகும் தொடர்ந்து பேசியது ஏன்?
நல்லது செஞ்சா தப்பா? தண்ணி பாட்டில் தானே வீசினேன்.
எப்பா இறந்து கிடக்குறாங்க, மயக்கம் போடுறாங்க, பிரச்சனையாவது, தண்ணி உங்ககிட்ட கேட்கறாங்க.
அது திமுகவின் சதி. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
சரி, திமுக சதி பண்ணிடுச்சுன்னு வச்சுக்குவோம்.
ம்.
ஒரு பக்கம் திமுக செந்தில் பாலாஜி மேலேயோ இல்ல வந்து அன்பில் மகேஷ் எப்படி வந்தாரு, முதலமைச்சர் எப்படி வந்தாருன்னா எஃப்ஐஆர்ல யாரும் போடல.
போடல.
சிபிஐ வேணும்னா போட்டு விசாரிச்சிருக்கலாம், விசாரிக்கல.
ம். ம்.
விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கேள்வியை எவ்வளவு நுணுக்கமான கேள்வி அப்படின்னா, உன் கண்ணு முன்னாடி இவ்வளவு பேர் சதியில கீழே விழுகிறான், நீ சொல்ல சதி, நீ குதிச்சு போய் காப்பாற்ற வேண்டியதானே, படத்துல அப்படிதானே காப்பாத்திட்டு இருக்க.
ஆமா, சதி. அது ஷூட்டிங், இது ரியல் லைஃப். நொறுக்கிடுவானுங்க நான் அப்பளமா. எனக்கு அது கூடவா தெரியாது?
சோ அப்போ உங்க கண்ணு முன்னாடி நடந்த இவ்வளவு மோசமான அசம்பாவிதங்களை நீங்க எதுவுமே கண்டுக்காம இருந்தீங்கிறத சிபிஐ யூகிச்சு கேள்விகளை அடுக்கிறாங்க.
ம்.
அடுத்தது, கரூர் தவெக பிரச்சார கூட்டத்திற்கு எந்தெந்த மாவட்டத்திலிருந்து தொண்டர்கள் வந்திருந்தனர்? இதை எது கேட்கறாங்க தெரியுமா?
நீ கூட்டத்தை சேர்த்திருக்கேன்னு காட்டுறாங்க.
பல மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்கிறாங்க. இறந்து போன ஒருத்தங்க,
கரூர்ல எல்லாம் நம்மளுக்கு அவ்வளவு கூட்டம் சேராதுன்னு தெரிஞ்சு போச்சு.
இப்ப இறந்து போனவங்கள ஒருத்தங்க வந்து சொல்றாங்க கரூர்ல திருப்பூர் பக்கத்துல இருந்து வந்தவங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
இப்ப இன்னொரு விஷயம் இதுல இருந்து தெரியுதா? இப்ப பல மாவட்டத்துல இருந்து வந்ததுனாலதான் அண்ணன் கரூருக்கே போகல. ஏன்னா இப்ப கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் அந்த 41 பேரும் செத்து இருந்தாங்களா, கரூருக்கு மட்டும் போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்கலாம். இப்ப பல மாவட்டத்துல இருந்து பல பேர் வந்திருக்காங்க. பல மாவட்டத்துல இருந்து செத்தா அந்த உண்மை வெளியாடு. ஓ, நீ காசு போட்டு மாவட்ட ரீதியா கூட்டு வந்திருக்க, கேட்டா கரூர்லயே உனக்கு இவ்வளவு கூட்டம் அப்படின்னு நீ கதை விட்டுருக்க. இப்ப இந்த பாயிண்ட் மூலியமா அதுவும் மாட்டோம். அதனாலதான் அண்ணன் கரூர் போல.
இதுல முக்கியமான பாயிண்ட் அதான், நீங்க கரூர்ல கூட்டம் போடணும்னு திட்டம் போட்டீங்க, பல மாவட்டத்துல இருந்து ஆட்களை கூட்டு வரணும்னு முடிவு எடுத்துட்டீங்க.
ம். ம். ம்.
அந்த முடிவை போலீஸ்ட்ட சொன்னீங்களா? சார் நாங்க இந்தந்த மாவட்டத்துல இருந்து இவ்வளவு பேர் வருவாங்க. எனக்கு நான் என்ன சொல்றேன்னா 10,000 பேர் தானே இவங்க சொன்னாங்க.
சொல்லியிருந்தா எங்களுக்கு அனுமதி கிடைச்சிருக்கு. அதனாலதான் சொல்லல. மத்த மாவட்டத்துல இருந்து கூட்டிட்டு வரணும்னா அவங்க உஷாராயிருப்பாங்க. அடடா இவனுங்க ஏதோ எக்கச்சக்கமா கூட்டத்தை கூட்டுறாங்க, நம்ம கொஞ்சம் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போடுவோம் அப்படின்னு அவங்க செய்வாங்க. இல்லைன்னா வந்து எதுக்கு நீங்க இவ்வளவு கூட்டம் கூட்டுறீங்க, 10,000 தானே உங்களுக்கு அனுமதி, நீங்க ஏன் இவ்வளவு பேரை கூட்டுனீங்கன்னு அவன் கேட்பான். இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னா நான் எப்படி ஷூட்டிங் நடத்துறது?
இங்கதான் ரூட்டை பிடிக்கிறாங்க. தொண்டர்கள் வருகை மற்றும் ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்ட நிர்வாகிகள் யார் யார்?
யார் யார்? நிர்மல், மதியழகன்.
அந்த 2 பேருக்கு வந்து விஜய் 6 பேரும் தெரியாது. எப்பா நிர்வாகினா உங்களுக்கு என்னன்னே தெரியல. விஷயம் இங்க ரொம்ப தெளிவா இருக்கு.
இருந்தா சொல்ல மாட்டோமா? நிர்வாகி இருந்தா சொல்ல மாட்டோமா?
இல்ல ஒரு பக்கம் apart from joke it is a very serious issue.
ம். ம்.
CBI ரொம்ப தீவிரமான கேள்விகளை உங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி ஏற்கனவே சிபிஐ கேட்கப்பட்ட கேள்வி.
ம். ம்.
இந்த கேள்வியை தாண்டி புஸ்ஸி ஆனந்த், நிர்மல், அது இல்லாம ஆதவர்ஜுனா, அருண்கிட்ட எல்லாத்திட்டையும் தனித்தனியா பேப்பர் கொடுத்து அதுல சில கேள்விகளை கொடுத்து பதில் எழுத சொல்லியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
எக்ஸாம் மாதிரி பையமா அதே தான் உட்கார்ந்து எழுத சொல்லியிருக்காங்க.
2 மார்க், 5 மார்க்
அது ஏன் எழுத சொன்னாங்க தெரியுமா?
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட எழுதியிருப்பாங்களே.
அது வேற கதை. இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இவங்க மாத்தி மாத்தி பேசியிருக்காங்க. சிபிஐ கண்டுபிடிச்சிட்டான், இவன் சொல்றது வேற மாதிரி இருக்கு, இவன் 8 மணிக்கு நீ எங்க இருந்தா, 8 மணிக்கு அங்க இருந்தா, இவன் 8 மணிக்கு அவர் அங்க இருந்தாருங்க, இவன் 8 மணிக்கு வேற இடத்துல இருந்தாங்க. இதுலயே மாட்டிக்கிட்டாங்க. எல்லாரும் பேப்பர் எடுத்து தனித்தனி ரூம்ல போய் உட்காரு, எல்லா கேள்விக்கும் பதில் எழுது அப்படின்னு எழுதி வாங்கினாங்க இல்லையா? இந்த எழுதி வாங்கின பதிலை பொருத்தி பார்த்தாலே தெரிஞ்சிருச்சு பல குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படிங்கிறது.
ம். அதாவது கட்சி ஆரம்பிச்சு டெல்லியில போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்த ஒரே கட்சி தவெக கட்சி தான்.
அவர் தான் கரெக்டா சொல்லிவிட்டாங்க. பரீட்சை எழுதி தான் நீங்க கூட்ட இல்ல பரீட்சை எழுதி பாஸ் இல்ல, பரீட்சை எழுதி கூட்டணி, உலகத்திலேயே முதல் கட்சி கூட்டணிக்கு போறது.
பாஸ் பண்ணி வரணும். ஓ, எடப்பாடி கூட மிரட்டி கூட்டணி. நீங்க பரீட்சை, அதுவும் சிபிஐ கிட்ட போய் பரீட்சை எழுதி கூட்டணி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா? உங்களை அடிச்சுக்க இந்த உலகத்துல ஆளே கிடையாது.
இதுல வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, 41 பேருனுடைய மரணம் அப்படிங்கிறது ஒரு துக்கமான ஒரு சம்பவம்.
கண்டிப்பா.
அந்த 41 பேர் இறந்ததை குறித்து எந்த குற்ற உணர்வுமே இல்லாம நீங்க சோசியல் மீடியால ஒரு பொய்யை பரப்புனீங்க.
ம்.
தார்மீகமான எந்த பொறுப்பையுமே நீங்க எடுத்துக்கல. உங்களுடைய முதல் அரசியல் வாழ்க்கை, நீங்க முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க. தார்மீகமா அந்த பொறுப்பை நீங்கள் எடுக்கணுமா வேண்டாமா?
அதாவது
ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், கூட்டம் நெரிசல் ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிருங்கன்னா நீங்க சொல்லணுமா இல்லையா? ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, இது அவங்க பண்ண சதி, இவங்க பண்ண சதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டு அடுத்த கூட்டத்துக்கு கரெக்டான டைமுக்கு வர்றீங்க.
அது மட்டும் இல்லாம மலேசியாவுல அந்த ஆடியோ ரிலீஸுக்கு கரெக்டான டைமுக்கு போறீங்க, சிபிஐக்கும் நீங்க கரெக்டான டைமுக்கு போவீங்க. அன்னைக்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் முழிச்சுக்குவாங்க. அப்போ உனக்கு ஏதாவது வேணும்னா நீ கரெக்ட் டைமுக்கு போவ, நாங்க காலையில இருந்து காலு கடுக்க நிப்போம், நீங்க எங்களுக்கு லேட்டா வருவீங்க, எங்களுக்கு தண்ணி இல்லாம இந்த வெயில்ல நாங்க வந்து விழுந்து சாகணுமா அப்படிங்க.
நீ ஏசி வேன்ல வந்துட்டு போவ.
ஏசி வேன்ல நீங்க வந்துட்டு போவீங்க, நாங்க சாகணுமா அப்படிங்கிறத மக்கள் தெளிவா புரிஞ்சுக்குவாங்க. இதுல நான் என்ன இல்ல, இதுல ரொம்ப முக்கியமான
புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்லையே. அவங்க நீங்க தான் அப்படி சொல்றீங்க. அவங்க என்ன சொல்றாங்க? என் உயிரே போனாலும் பரவாயில்ல, அண்ணன் ஜெயிச்சு வரணும். என் புருஷன் செத்தா பரவாயில்ல, என் புள்ள செத்தா பரவாயில்ல, அவருக்காக போன உயிரா இருக்கட்டும். அதாவது அவங்க செத்தா பரவாயில்லன்னு நீங்க சொல்றீங்க. விஜய் என்ன நினைக்கிறாருன்னா, எவன் செத்தாலும் எனக்கு பரவாயில்ல தான், நான் முதல்வர் ஆனா போதும் அப்படின்ற ஒரு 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 சுயநலமா நினைக்கக்கூடிய ஒருத்தரை வந்து எப்படி நீங்க உங்க தலைவரா தேர்ந்தெடுக்கிறீங்க? இவர் தான் நாளைக்கு வந்து தமிழ்நாட்டை வந்து ஆள போறாரு. இப்ப ஏன் கேள்வி என்னன்னா, அவர் உங்களை மட்டும் ஆள போறது கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ஆள போறாரு. இப்ப உங்களுக்கு வேணா உங்க உயிர் போனா பரவாயில்ல, அண்ணன் ஜெயிச்சா அப்படி எனக்கு ஆஹா ஓஹோன்னா நானும் அதுக்காக பலியாக முடியாது. என்னோட குடும்பமோ என்னை சுத்தி இருக்கவங்களோ இந்த மாதிரி ஒரு தற்கொலைக்காக பலியாகிட்டு இருக்க முடியாது. இதுக்கே இப்படி உழுந்தடிச்சு ஓடுற நீங்க நாளைக்கு ஒன்றிய அரசு எந்த மாதிரியான செக்கு வேணாலும் வைக்கும். ஒரு எதிர்கட்சி அடிக்கும், ஒன்றிய அரசு அடிக்கும், கூட்டணி கட்சியே குழி தோண்டுவாங்க. இப்ப பாருங்க காங்கிரஸ் பண்ணிட்டு இருக்கு திமுகக்கு. அந்த மாதிரி பல சிக்கல்கள் வரும். அப்படி இருக்கும்போது அதெல்லாம் நீங்க எப்படி சமாளிப்பீங்க?
சமாளிப்பீங்க. ரெண்டாவது எனக்கு என்ன ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கேள்விகளை நாம் கேட்கும் போது உங்களுக்கு அவ்வளவு கோவம் வந்துச்சு. இன்னைக்கு சிபிஐ கேட்டிருக்கிறாங்க. ஆனா சிபிஐ குறித்து நீங்க இது வரைக்கும் ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க? தவெக தொண்டர்கள் நீங்க தானே, பாஜக தானே சிபிஐ கட்டுப்படுது. சிபிஐ இந்த கேள்வி எல்லாம் கேட்குதில்ல. இந்த கேள்வியை தமிழ்நாடு அரசோ தமிழ்நாட்டால் அமைக்கப்பட்ட சிறப்பு ஆணையமோ இல்ல எஸ்ஐடி விசாரணையோ நடத்தப்படும் போது நீங்க பயங்கரமா கொந்தளிச்சீங்க. இப்ப சிபிஐ கேக்குது, இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
அது என்ன தெரியுமா விஷயம்? அதாவது நயன்தாராவை பார்த்து அஜய் சொல்லுவார்ல இந்த படத்துல, ராஜாராணி படத்துல, எனக்கு எங்க அப்பானா தாங்க பயம், மத்தபடி I love you அப்படின்வாங்கல்ல. அந்த மாதிரி பாஜகவை எதிர்த்து பேசுறதுக்கு தான் பயம், மத்தபடி கொள்கை எதிரி தான் அப்படின்வாங்க.
I love you அப்படிங்கிற மாதிரி தான்.
அதான்
ஆக்சுவலி வந்து வர 12ஆம் தேதி விஜய் வந்து டெல்லிக்கு கூப்பிட்டுருக்காங்க. அந்த விசாரணையில என்ன விசாரிக்க போறாங்க அப்படிங்கறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. நம்மளுடைய ஒரு ஒரு மனவேதனை என்ன அப்படின்னா, செத்தவங்களுக்கு நியாயம் கிடைக்க போறது கிடையாது. இந்த இறந்தவங்களை மையமாக வைத்து இது மாதிரியான கூட்டங்களுக்கு எப்படி ஒருங்கிணைக்கிறதுங்கிறது குறித்தான நிரந்தரமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃப்ரேம் பண்றதோ இல்ல ஸ்ட்ரக்சரலா அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்றதை நோக்கியோ இது நகராது. இதை காமிச்சு இந்த கேள்விகளை கேட்டு விஜயை மிரட்டி 26 கூட்டணிக்கு கூப்பிடுறது அப்படிங்கிறது தான் வேதனையான விஷயமா இருக்கு. ஏன் அப்படின்னா, ஒரு பிரச்சனையில 41 பேர் இறந்ததுக்கு பிறகு அதை அரசியலாக்கி கூட்டணிக்காக மட்டுமே பயன்படுத்தும் இந்த பாஜகவை நாம் ஏற்கனவே மனித குலத்துக்கே விரோதமான கட்சி அப்படின்னு தான் சொல்றோம். இப்ப விஜயும் அந்த லிஸ்ட்ல போய் சேர போறாரு, சேர்ந்துக்குவாரு. அவரை கட்சியை பாதுகாக்கணும், அவர் சிஎம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக 41 பேர் இறந்ததை மூடி மறைக்கிறதுக்கு பாஜகவோடு அவர் கைகோர்க்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது.
ஆக்சுவலா அது வந்து நீங்க சொல்ற மாதிரிலாம் வராது எனக்கு தெரிஞ்சு. அவர் எனக்கு தெரிஞ்சு 100% நேரடியாக பாஜகவுடன் விஜய் கூட்டணி வைக்க மாட்டார். 100% வைக்க மாட்டார். ஏன்னா இவர் 100% விஜய் போய் கூட்டணி வச்சு, விஜய் இல்லைங்க, நாளைக்கு அஜித்தே கட்சி ஆரம்பிச்சு பாஜக கூட கூட்டணி வச்சா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் பாஜக எவ்வளவு ஒரு மோசமான கட்சி.
ஆமா.
ஏதோ பதவி ஆசை, பணத்தாசை இருக்கிறவங்க வேணா வேணா போய் மதக்கார பலனா அதனால பதவி ஏத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வேணா பாஜகல போய் சேரலாம். மத்தபடி மனித பண்பு இருக்கக்கூடிய, பகுத்தறிவு இருக்கக்கூடிய யாருமே பாஜக கூட கூட்டணியில இருக்க யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ இது என்ன பண்ணும் எனக்கு தெரிஞ்ச வரை என்னுடைய இதுல கணிப்புல தம்பி விஜய் அவர்களுக்கு கடிவாளம் போடுறதுக்கான வேலை தான் இது. அதாவது எப்ப எடப்பாடி எழுதி வாங்கியாச்சு, நீ வந்து உள்ள கூட்டணிக்கு வரலனால பரவாயில்ல, வெளியே இருந்து ஓட்டை பிரிச்சிரு. நாளைக்கு உன்னை நான் சொல்ற மாதிரி இப்ப எடப்பாடி நில்லுனா நிக்கிறாரு, உட்காருனா உட்காராருல, அந்த மாதிரி நீ நில்லுனா நில்லு, உட்காருனா உட்காரு. ஒருவேளை எதிர்கட்சியா வந்தா கூட நம்ம வாங்கி நம்ம என்ன சொல்றோமோ அதோடைய மவுத் பீஸா இது. எனக்கு மவுத்தா நீ இருந்து சட்டமன்றத்துல பேசு, நான் என்ன கருத்து சொல்றேனோ அதை பாலிஷா கொண்டு போய் மக்கள் கிட்ட சேரு. இப்ப எப்படி நாம் தமிழர்ல இருந்து பெரியாரை வந்து எதிர்க்கிறாங்க, ஆனா போய் RSS மேடையில பாரதியாரை பத்தி பேசுறாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி வெளியே நீ வந்து பாஜக எதிரின்றதே மெயின்டைன் பண்ணு, ஆனா வேலை பூரா எங்களுக்கு சாதகமா செய் அப்படின்னு தான் விஜயை வளர்த்து விடுவாங்க. அந்த ஓட்டை பிரிக்கிறதுக்காக விஜயை வளர்ப்பாங்க. இதுதான் என்னோட கணிப்பு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், இவர் கூட்டணி வைக்க போறாரா இல்ல நாம் சொல்ல மாதிரி இவர் வந்து வெளியே இருந்தே வளர்த்து விடுமா பாஜக?
இல்ல, அதுக்கு தான் வாய்ப்பு. நீங்க சொல்றதுக்கு தான் வாய்ப்பு.
அதுக்கான கடிவாளத்தை டைட்டா போடுறது தான் இந்த CBI விசாரணை அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.